ஓம் நம சிவாய.
உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது கவலைகளை நீங்க வெற்றி கிடைக்க வழிபாட்டு முறை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாத லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு. அதில் அப்பாயின்மெண்ட் எடுத்து ஆன்லைன் மூலம் என்னிடம் நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய கவலைகள் நீங்க, அவமானங்கள் நீங்க, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்கள் நீங்க, நீங்க வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள் அப்படின்னா சதுர்த்தி திதி அன்றைக்கு, அதாவது சங்கடகர சதுர்த்தி சொல்லுவாங்க. அன்றைய தினம், அன்றைய நாள் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கும், கவலைகளை நீங்கும், வெற்றி கிடைக்கும், தொழிலில் நல்லா வளர்ச்சி கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். அதனால் நீங்கள் சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகருடைய பூஜை உங்க வீட்டில் நீங்க போடுங்க. போடுகின்ற பொழுது நிச்சயம் அந்த வீட்டில் வாஸ்து தோஷம் நீங்கும், குடும்பத்தில் வெற்றி உண்டாகும். அதனால் சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. உங்க வீட்டில் சிலை இறந்தா பரவாயில்ல, அல்லது போட்டோ இருந்தாலும் சரிங்க. அன்றைய தினம் நீங்கள் சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் அந்த போட்டோ எடுத்து வச்சு நீங்கள் பூக்களால் அலங்காரம் செய்து அதுக்கு விநாயகர் படத்துக்கு கொழுக்கட்டை அல்லது இனிப்பு பலகாரம், லட்டு, அதிரசம் இந்த மாதிரி பொருட்கள் எது கிடைத்தாலும் சரி அதை வைத்து வழிபாடு செய்யுங்க. அதேமாரி முடிந்தால் சுண்டல், சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வைத்து விநாயகருக்கு வழிபாடு செய்யுங்க. அருகம்புல் அல்லது வெள்ளெருக்கும் பூ அல்லது தும்பப்பூ அல்லது மூன்றும் கிடைத்தா கூட விநாயகருக்கு படைத்தீங்கன்னா மிகப்பெரிய சிறப்பு. அதே மாதிரி முடிந்தால் அன்றைய தினம் நீங்க மௌன விரதம் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அதனால் முடிந்த அளவுக்கு அன்றைய தினம் நீங்கள் மௌன விரதம் கடைபிடிங்க.
அடுத்ததாக பால் பாயாசம் விநாயகருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் பால் பாயாசம் செய்து விநாயகருக்கு படைங்க. கூட்டு வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் அன்றைய தினம் நீங்கள் விநாயகருடைய மந்திரம் ஜபம் செய்யறது. எனக்கு எந்த மந்திரம் தெரியல அப்படின்னா கூட ஓம் கம் கணபதி நம அப்படின்னு சொன்னா கூட போதும். இந்த மந்திரத்தை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒன்று சேர்ந்து சொல்லுகின்ற பொழுது நிச்சயம் அந்த வீட்டில் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும், குடும்பத்தில் வெற்றி உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்க வழிபாடு செய்யுங்க. அல்லது உங்க வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று அன்னைக்கு ஹோமம் பண்ணுவாங்க விநாயகர் கோயில்ல. அந்த ஹோமத்துல கலந்துக்கிட்டு பூஜா பொருட்கள் வாங்கி கொடுங்க, அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க, அன்னதானம் செய்தால் அதுல கலந்துக்குங்க. அல்லது நீங்களே உங்க வீட்டில கொழுக்கட்டை செய்து அன்றைய தினம் விநாயகர் படைத்து அங்க வரக்கூடிய நபர்களுக்கு நீங்க தானமா கொடுக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பலன் அளிக்கும். அதே மாதிரி இனிப்பு பலகாரம் விநாயகர் படைத்து அங்க வரக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய கர்மா குறையும், வாழ்வில் வெற்றி, அதிர்ஷ்டம், புகழ், செல்வங்கள் இது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நாள் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். முடிந்தால் அன்றைய தினம் அன்னதானம் செய்யுங்க. உங்களால் எத்தனை நபர்களுக்கு அன்னதானம் செய்ய முடியுமோ அத்தனை நபர்கள் அன்னதானம் செய்யும் பொழுது நம்மளுடைய கருமாக்கள் குறையும். நம்மளுடைய கருமாக்கள் குறைந்தாவே நம்ம நினைக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் நமக்கு வெற்றி உண்டாகும். குறிப்பா அன்றைக்கு சந்திரன் வழிபாடு செய்யுங்க. முடிந்தால் சந்திரனுடைய மந்திரத்தை ஜபம் செய்யுங்க. செய்கின்ற பொழுது நிச்சயம் சந்திரன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சந்திரன் தான் மனோகாரகன். அதனால் நம்மளுடைய எண்ணங்கள் மற்றும் நம்மளுடைய செயல்கள் இதையெல்லாம் யாரு காரணம்? சந்திரன் தான். அதனால் அன்றைய தினம் நம்ம சந்திரன் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் நாம் எண்ணத்தில் என்ன நினைக்கிறோமோ அதை நடக்கும். அதனால அன்றைய தினம் சந்திரனுடைய வழிபாடும் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி நின்றாகவே இருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு அன்னைக்கு சந்திரனுடைய காயத்ரி மந்திரம் ஜபம் செய்யுங்க. எனக்கு எந்த மந்திரம் தெரியல அப்படின்னாலும் ஓம் சந்திர பகவானே போற்றி, ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்ட்டு 27 முறை, 48 முறை அல்லது 108 முறை சொல்லுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் பொருளாதார வளர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் கோயில்ல அன்னைக்கு அன்னதானம் செய்கின்ற பொழுது நம்ம கலந்துக்கிட்டோம். மேக்சிமம் கலந்துக்கிட்டீங்கன்னாவே நிச்சயம் பலன் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு நீங்க வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நம்ம கவலைகள் நீங்கும், கஷ்டங்களை நீங்கும், போட்டி பொறாமையெல்லாம் குறையும்.
நமக்கு நோய் நொடியெல்லாம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு கூட ஆரோக்கியமாகிடுவாங்க, சந்தோஷம் உண்டாகும், குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், தொழிலில் வளர்ச்சி கிடைக்கும், நினைத்த காரிய வெற்றி உண்டாகும். அதனால் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு ஒவ்வொரு மாசமும் வரும். அந்த நாள்ல நீங்க வழிபாடு செய்யுங்க, நிச்சயம் உங்களோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா முதல் கடவுளே விநாயகர் தான். அதனால் அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சார் கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னா கூட உங்க வீட்டிலே அன்னைக்கு விநாயகருடைய போட்டோ வச்சு நீங்க பூ போட்டு ஒரு நெய்வேத்தியம் வச்சு ஒரு மந்திர ஜபம் பண்ணுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது கூட விநாயகருடைய அனுகிரகம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதனால் சங்கடகரை சதுர்த்தி வர நாள் தவற விட்டுறாதீங்க. அந்த நாள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா நவகிரகத்துடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.